அன்புள்ளங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் சார்ல்ஸ். இயற்கை சூழலிலே ஒரு வித்தியாசமான பதிவு இன்று தினக்குரல் பத்திரிகையை எடுத்துள்ளேன். தமிழ் தேசிய கட்சிகளின் ஒற்றுமை காலத்தின் தேவை. தமிழ் தேசிய கட்சிகளின் ஒற்றுமை காலத்தின் தேவை. ஒற்றுமை தமிழ் மக்கள் தமிழ் தேசிய நிலைப்பாட்டில் இயங்கும் கட்சிகளிடம் முன்வைக்கும் ஒரே ஒரு கோரிக்கை. அதை அந்த கட்சிகள் அறியாமல் இல்லை. ஆனாலும் மக்களின் கோரிக்கையை நிராகரித்து வெவ்வேறு திசைகளில் நடந்ததன் விளைச்சலை நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகளில் அவர்களே அறுவடை செய்தனர். இதற்கு பின்னரும் பழைய பாதையில் நடப்பது எவ்வளவு ஆபத்தானது என்பதை தமிழ் தேசிய கட்சிகள் நன்றாக அறிந்திருப்பர். மக்கள் மயப்படுத்தப்பட்ட அரசியல் அணுகுமுறையில் படுதோல்வியடைந்த தமிழ் தேசிய கட்சிகள் தவறுகளை சீர் செய்து கொள்வதற்கு இன்னும் கால அவகாசம் உண்டு. தமிழ் மக்கள் தங்கள் உரிமைகளுக்காக ஜனநாயக வழியிலும் ஆயுத வழியிலும் செய்த தியாகங்கள் அளவிட முடியாதவை என்பதை அனைவரும் அறிவர். உயிர் பலிகள், அழிவுகள், அவலங்களை கடந்தும் தமிழ் மக்கள் தங்கள் உரிமைகளுக்கான போராட்டத்தை மற்றொரு வழிமுறையில் கொண்டு செல்லவே தீர்மானித்தார்கள். கைவிட நினைக்கவில்லை. ஆக ஒரு இனத்திற்கான கனதியான கடமை தம் கைகளில் உள்ளதை தமிழ் தேசியவாத அரசியல்வாதிகள் மறப்பது மன்னிக்கக்கூடிய ஒன்றாகுமா? பெருமளவு மக்கள் தங்கள் கைகளில் உள்ள பலமான ஆயுதத்தை பயன்படுத்தாமல் இருந்தார்கள். அதன் விளைவாக வடக்கில் தமிழ் தேசியவாதம் மௌனிக்கப்பட்டதாக தெற்கு எக்காலமிட்டது. உண்மை அதுவல்ல. தமிழ் தேசியவாதம் மௌனிக்கப்படக்கூடிய ஒன்றல்ல, அது உணர்வு சார்ந்தது. இப்போதும் மக்கள் அந்த ஒற்றுமையை எதிர்பார்க்கிறார்கள். கடந்த சில நாட்களாக தமிழ் தேசிய நிலைப்பாட்டை கொண்ட கட்சிகள் தமக்குள் கூடி பேசுவதாகவும் புதிய அரசியலமைப்பு தொடர்பில் கவனம் செலுத்துவதாகவும் அறிய முடிகிறது. உண்மையில் அவ்வாறான ஒரு முயற்சி காலத்தின் தேவை. புதிய அரசியலமைப்பின் ஊடாக தமிழ் மக்கள் எதிர்பார்க்கும் தீர்வு இதுவே என்பதை ஒன்றாக கூற வேண்டும். பொதுமக்கள், சிவில் அமைப்புகள், மக்கள் பிரதிநிதிகள் என கூட்டிணைந்த பொறிமுறை ஒன்றின் ஊடாக மக்களின் எதிர்பார்ப்புகளை வெளிப்படுத்த வேண்டியது கட்டாயம். நெகிழ்வுத்தன்மைக்கு இடம் கொடாமல் உரிமைகளை கேட்க வேண்டும், பெற வேண்டும் என தமிழ் தேசியவாதிகளுக்கு கடல் கடந்து எஜமான்கள் உள்ளனர். எஜமான்களின் நலன்களின் ஊடாக பெறுவது உரிமை அல்ல, அது பிச்சை. ஆகவே மக்களின் நலன்களை, இனத்தின் நலன்களை முன்னிறுத்தி அவர்தம் அபிலாசைகள் வென்றெடுக்கப்படுவதில் யாருக்கு மறுப்பிருக்கும்? அந்த பணிக்காக தமிழ் தேசிய கட்சிகளின் ஒற்றுமை முயற்சி ஆறுதலான செய்தி. அத்தோடு நின்று விடாமல் தமிழ் மக்களின் அன்றாட பிரச்சனைகளிலும் தங்களுடைய தவிர்க்க முடியாத வகிபாகத்தை தமிழ் தேசிய கட்சிகள் உறுதி செய்ய வேண்டும். நன்றி. அடுத்த இன்றைய வலம்புரி பத்திரிகையும் நோக்குவோம்.
இன்று யாழ் குடாநாட்டில் அண்மை காலமாக இந்த காய்ச்சல் ஒன்று நிலவி வருகிறது. அது எலிக்காய்ச்சல் என இப்போது கூறப்பட்டு வருகின்றது. அந்த வகையிலே காய்ச்சலை பற்றி வலம்புரி ஆசிரியர் எழுதியிருக்கிறார். வாருங்கள் என்னென்னு பார்ப்போம். காய்ச்சல் தொடர்பில் விழிப்பாக இருங்கள். கடந்த சில நாட்களாக யாழ்ப்பாணம் உள்ளிட்ட வட மாகாணத்தில் இனம் புரியாத காய்ச்சல் காரணமாக யாழ்ப்பாணத்தில் 6 பேரும் முல்லைத்தீவில் ஒருவரும் உயிரிழந்துள்ளனர். தவிர காய்ச்சலுக்கு ஆளாகியவர்கள் வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இனம் புரியாத இக்காய்ச்சல் எலிக்காய்ச்சலாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இது தொடர்பில் மேலதிக பரிசோதனைக்காக இரத்த மாதிரிகள் கொழும்புக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக மருத்துவ நிர்வாகம் தெரிவித்துள்ளது. அண்மையில் வடமாகாணத்தில் ஏற்பட்ட கடும் மழை வெள்ளம் காரணமாக எலிகளின் சலத்திலுள்ள பாக்டீரியாக்கள் மற்றும் விலங்குகளில் இருக்கக்கூடிய உண்ணிகளால் இந்த தொற்று ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டென வைத்திய நிபுணர்கள் கருத்து தெரிவித்துள்ளனர். ஆக காய்ச்சல் அறிகுறிகள் ஏற்பட்டால் உடனடியாக வைத்தியசாலையை நாடுவது மிகவும் அவசியமானது. இது விடயத்தில் நாம் அனைவரும் விழிப்பாக இருக்க வேண்டும். பொதுவில் மழை காலத்தில் சளி காய்ச்சல் ஏற்படுவது வழக்கம் என்ற நினைப்பில் எவரும் அசமந்தமாக இருந்துவிடக்கூடாது. அதே நேரம் கடும் மழை காரணமாக ஏற்பட்ட பெருவெள்ளம் எங்கள் வாழ்விடங்களில் தேங்கியதின் காரணமாக நாங்கள் நடமாடுகின்ற இடங்கள் அசுத்தமாகியுள்ளதென்பது மறக்க முடியாத உண்மை. அதேவேளை எங்கள் பிரதேசத்தில் எலிகளின் தொல்லை தாராளமாக உள்ளது. இது தவிர தெரு நாய்கள், பூனைகள் மற்றும் பிராணிகளில் இருக்கக்கூடிய நோய் தொற்றுகளும் உண்ணி, தெள்ளு போன்றவையும் நாம் நடமாடுகின்ற இடங்களில் பரவி இருக்கக்கூடிய ஏதுநிலை உண்டு. உண்மையில் மழை வெள்ளம் தேங்கிய குடியிருப்பிடங்களில் தொற்று நீக்குதலின் பொருட்டு கிருமி நாசினிகளை விசிறி இருக்க வேண்டும். எனினும் அது விடயத்தில் நாமும் பாராமுகமாக இருந்துவிட இப்போது எலிக்காய்ச்சல் அல்லது உன்னிக்காய்ச்சல் தாக்கத்தை நாம் அனுபவிக்க வேண்டியவர்களாக உள்ளோம். ஆக தற்போது வடமாகாணத்தில் பரவி வரும் காய்ச்சல் தொடர்பில் நாம் காலதாமதம் செய்யாமல் உடனடியாக அரச வைத்தியசாலையில் நாடுவது அவசியம். அதே நேரம் எலிகளை தெருநாய்களை இல்லாது செய்வதற்கான முயற்சிகளை தனிநபர் முதற்கொண்டு அரசு அமைப்புகள் ஈராகச் செய்வது மிக மிக அவசியம். ஆபத்துகள் வருகின்ற போது நாம் உசாராவதை விட அந்த ஆபத்துக்களை ஏற்படுத்தக்கூடிய மூலங்களை முன்கூட்டியே கட்டுப்படுத்துவது வருமுன்னர் காக்கின்ற பணியாக இருக்கும் என்பது இங்கே கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். நன்றி.